உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நடக்கிற விஷயத்தை ஒரு படிப்படியாக சொல்லிடுறேன், கொஞ்சம் பாருங்க. முதல்ல ராவணாவில் திருசக்தியார் நிகழ்ச்சியில், அதுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லியிருந்தோம். முதலமைச்சருடைய அந்த டெல்லி விசிட் ஏன், எதற்காக, மக்கள் நல பிரச்சனைக்காகவா அப்படின்னா உண்மையிலே கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்தோம். காலங்காலமாக காவிரிக்காக கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு நிதி என்ற விஷயத்தை கடிதம் எழுதி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நேரில் போய் கேட்டுன்னு வர போகிறாரா, கச்சத்தீவு இப்போ தான் மீட்டுன்னு வர போகிறாரா, அப்படி பல கேள்விகளை கேட்டிருந்தோம். வேற எதுக்குங்க போயிருப்பார் அப்படின்ற கேள்வி இருக்கிறப்ப தான் திருசக்தியார் அவர்களுடைய சொல்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம ராவணாவில் வந்திருந்தது. கரெக்டாக தெளிவாக சொல்லியிருந்தார். பெரிய விடையெல்லாம் கோரிக்கை வைக்கலை. மக்கள் பிரச்சனை அப்படின்னு ஒன்று பெருசாக எதுவும் பேசலை. பேருக்கு மனு கொடுத்துட்டு முக்கியமாக அவர்கள் வைத்த கோரிக்கை என்று சொல்லப்படுவது தந்தையார் ஐயா Stalin அவர்களுடைய தந்தையார் கலைஞர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது, இவர் மகனுக்கு வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி எந்தவித சிக்கலும் இல்லாமல் நடந்துடணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள். துணை முதலமைச்சர் பதவி எந்தவித சிக்கலும் இல்லாமல் நடந்தேற வேண்டும். ஏன் சிக்கல் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா, துணை முதலமைச்சர் பதவி என்பது வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பானது ஒன்று அப்படின்னு, அதாவது கட்டாயம் கிடையாது அது. அதே நேரத்தில் சட்டப்படி சரியானதானா இல்லை. இந்த விஷயம்லாம் நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்ச ஒரு ஆளுநர். என்னன்னா இது வந்து அரசியல் சாசன சட்டத்தில் இப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, அதனால் இதை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு நிராகரிச்சிட்டாருன்னா, இது வரைக்குமே தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் பதவின்றது ஐயா Stalin இருக்கும்போது முன்னாடி இருந்தது, அவங்க அப்பா கலைஞர் கொடுத்தது. அப்போ இருந்த ஆளுநர் சுமூகமாக இருந்தார், ஓகே சரியாயிடுச்சு. இப்போ இருக்கிற ஆளுநர் வந்து இந்த காரணத்தை சொல்லி இல்லை இதெல்லாம் நாங்கள் புறக்கணிக்கிறோம், அதெல்லாம் முடியாது, இப்படி ஏற்க முடியாது, நடத்த முடியாது அப்படின்னு மறுத்துட்டு கடிதம் கொடுத்துட்டாருன்னா அது ஒரு சிக்கலாக போயிடும் அப்படின்றத பற்றி ஊழ்ந்து அடிச்சுக்கிட்டு இது ஏதாவது செய்தாகணும் அப்படின்னு போய் தான் டெல்லிக்கு இந்த கோரிக்கை வச்சாருன்னு பேசணும். சொன்னபடி அப்படிதான் நடக்குது. அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா உடனடியாக விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் அன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தேய்பிறை நாள், இனிமே இப்போ இருக்காது, அக்டோபர் ரெண்டு அப்படின்னு தான் எல்லாருமே பரவலாக பேசியிருந்தோம். நம்ம ராவணால கூட தவறி சொல்லிட்டோம். இவர்கள் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, முக்கியமாக இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, இவர்கள் வந்து தேர்ந்த, அது என்ன சொல்கிறது, மனு தர்மவாதிகள் மாதிரி தேர்ந்தவர்கள், நிறைய இந்த யாகம் அது இதுன்னு வளர்த்துல இன்னைக்கு வந்து கை ஊறி போயிருக்கிறவங்க இவங்க நல்ல நாள் பார்த்து தான் செய்வாங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லை, நாங்கள் புரட்சிவாதிகள், அதனால நாங்கள் தேய்பிறையிலே செய்துட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் என்னென்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இந்த கிழமைகளுக்குன்னு ஒன்று இருக்கும், அதன்படி அது வந்துட்டு சூரியனுடைய பார்வை கொண்டது. சூரியன் சிம்ம ராசி அது வந்துட்டு ஜாதகப்படி வந்து பார்த்தோன்னா, அதுவும் இல்லாமல் சூரியனுக்கான அது அது சூரியனுக்கான நாள். இந்த இது வந்து நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, இந்த கிழமை நல்லா இருக்கிறது அப்படின்றதுக்காக அந்த தேதியில வந்து எடுத்தாங்க. இப்போ கூட பாருங்க, நான் சொல்கிறேன், இவங்க வந்துட்டு திராவிடர்கள், இவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, இந்த நேரம் காலம் ராவு காலம் அது இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் வச்சது பாருங்க, கரெக்டாக என்னைக்கு வச்சுருக்காங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு திங்கக்கிழமை வச்சிருக்கலாமே. இன்னைக்கு ஏகாதசிக்கு அடுத்த நாள் வந்து துவாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவ்வளோ நல்லதாக இல்லை, நல்லதாக படுற நாள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற ராசியில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசினால் மக நட்சத்திரம் சூரியனுக்கு உண்டான அந்த ப அது இது வந்து என்ன குறிக்குதுன்னா சூரியன் அந்த நாளை பார்த்து வச்சிருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு வச்சிருக்க வேண்டியதானே, வைக்கல. அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நேரம் காலம் ராவு காலம் யமகண்டம் இதெல்லாம் ஊறி போய் இருக்கிறது இவர்கள் தான். அந்த நேரம் பார்த்து ஆளுநர்கிட்ட வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்த நேரத்துக்கு வச்சுக்கலாம், அது வந்து சூரியனுக்கு உண்டான நேரம் அப்படின்றத சொல்லி வச்சுக்கிறதா ஜாதகத்தை தெரிந்த சிலர் வந்து விமர்சிக்கிறாங்க. இது இருக்கட்டும். பதவியேற்பு விழாவை பற்றி பலரும் வந்துட்டு ஆனந்த கண்ணீர் வச்சு, இதற்கல்லவா நாங்கள் வரம் இருந்து தவம் இருந்து இந்த பிறவி எடுத்து காத்திருந்தோம், ஒரு வழியாக நாங்கள் ஆயிட்டோம், அடுத்தது அவர் முதலமைச்சராகிறதையும் நாங்கள் கண்ணில் பார்த்தணுன்ற மாதிரி நிறைய உடன்பிறப்பு தோழர்கள் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்க அதுக்காக தான் பிறவி எடுத்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நோக்கி அவங்க கனவு ஓரளவுக்கு பாதி கிணறு தாண்டி இருக்கு. முழு கிணறு தாங்குறது தாண்டதுக்கு எவ்வளோ நாள் ஆகுன்னு தெரியல, எப்போ முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்னு தெரியல. இருக்கட்டும். அதுலேயும் சில பேர் வந்துட்டு ஒரு வழியாக எங்கள் கனவு நிறைவேறியது, துணை முதலமைச்சராக இவர் வந்து விட்டார் தம்பி, இன்ப நிதி எப்பொழுது துணை முதலமைச்சர் அப்படின்றது ஒன்று இருக்கிறது. இது வந்து ஒரு கட்டம் நடந்து முடிஞ்சிருக்கிறது. இதில் வந்து திமுகவிலே மிக மூத்த உறுப்பினராக இருந்தவர், நிறைய நெருக்கடி காலகட்டத்தில் திமுகவுக்கு பக்கபலமாக இருந்தவர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அதிலிருந்து விலகி இருக்கிறார். ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். இந்த திமுக தொடங்கினப்ப ஐம்பெரும் தலைவர்கள்னு சொன்னவருடைய வாரிசு என்று எங்கெங்கே இருக்கிறது யாருக்காவது தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இதெல்லாம் காலத்தின் கோலன்ற மாதிரி ஒரு பதிவு போட்டு ஒரு படம் கார்ட்டூன் கீழே வந்து இருக்குது. அது அவர் போட்டதில் எடுத்து போட்டிருக்கிறாரு. திமுக அவர் தொண்டன் வந்துட்டு அந்த பனியனை ஒரு மாதிரி நஞ்சு பண்ண ஒரு பனியனை போட்டுட்டு தலை மூட்டையில் வந்து திமுக கொடியை தூக்கின்னு சுத்தின ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த கொள்கையை, அது கொடி, அது திமுகவுடைய கொடி கொள்கையை அதை தூக்கிட்டு மூட்டை கட்டி சுத்தின அந்த காலம் போய் நிற்கி அதே தொண்டன் மேலே தலைமையில வந்து ஒரு ஒரு இது போட்டிருக்குது சிம்மாசனம். அந்த சிம்மாசனத்தில் Udhayanithi Stalin உம் Udhayanithi இவங்க அம்மா அவங்க தாயார் வந்து துர்கா அம்மா அவங்களுடைய மூணு பேரும் உட்கார வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது, குடும்பத்தை தூக்கி கொண்டு போகிற தொண்டர்கள் அப்படின்னு போட்டு வேதனைப்பட்ட ஒரு விமர்சனம். இதுதான் சரியான விமர்சனம் கூட. ஐம்பெரும் தலைவர்களில் இருந்தவங்கெல்லாம் எங்கே போனாங்க, எப்படி வந்து காயடிக்கப்பட்டார்கள், எப்படி வெளியே அனுப்பப்பட்டார்கள்? இந்த சின்னத்தை மொத மொத கையில் வச்சுக்கிட்டு வேட்பாளர் நின்னவருடைய குடும்பம் இன்னைக்கு திமுகக்குள்ளே இருக்கிறதா? ஏ ஜி ஏ ஜின்னு சொல்லக்கூடிய ஏ கோவிந்தசாமி படையாச்சி அவர்கள் வந்து தன்னுடைய மகன்கிட்டையும் திமுக தலைமைக்கிட்டையும் சொன்னது, கடைசி வரை என் குடும்பம் திமுகவிலேயே இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு சொல்லிட்டு போனவர். இன்னும் சொல்ல போனாக்கா முதன் முதலாக தமிழ்நாடு தேர்தல் வருதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்துக்கு பிறகு திமுக பங்கு இருக்கலை. ஆனால் திமுக அதனுடைய ஆதரவில் வந்துட்டு நீங்கள் ஆதரவு கொடுத்து உங்கள் கொள்கையை நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி இவங்க உத்தரவாதம் வாங்கிட்டு உழைப்பாளர் கட்சி இவங்க சார்பாக போனவர் இவங்களா படையாச்சி. திமுகனுடைய கொள்கை, இந்த கோரிக்கை, கோட்பாடு, திராவிட நாடு என்ற இந்த விஷயம் எல்லாத்தையும் முத முத சட்டமன்றத்தில் பதிவு செய்தது அவங்க தான். அவரெல்லாம் இன்னைக்கு இல்லை, அந்த கட்சியிலே இல்லாமல் வாரிசு இன்னைக்கு பாஜகவில் இருக்குது, ஏஜி சம்பத்துன்னு அங்கே இருக்கிறாரு. அதனால் எதுக்கு சொல்ல வரேன், அந்த கே எஸ் ராதாகிருஷ்ணன் சொல்கிறாரு முழுக்க முழுக்க இது வந்து இன்னைக்கு தொடங்கியவர்கள் பெரிய தலைவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இன்னொரு பக்கம் பெரிய விமர்சனம் என்னென்னா, தந்தையார் காலம் தொட்டு இந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக மூத்த தலைவர் துரைமுருகன் தான். அந்த துரைமுருகனுக்கு வந்து இந்த பதவியை கொடுத்து இன்னும் நீண்ட காலம் இருக்கிறது, அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு பொறுமையாக வந்து துணை முதலமைச்சர் பதவி உதயநிதிக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு விமர்சனமும் நடுநிலையாக வைக்கப்படுகிறது. வேற வழியில் துரைமுருகனே கடைசி எல்லாம் முடிஞ்சோடனே வேற வழியில் ஒன்று கூப்பிட்டு த சால்வையை போட்டு அந்த அம்மா வந்துட்டு குங்குமம் போட்டு வைக்கிறதுக்கு விபூதி வைக்க வராங்க, ஆரத்தி எடுத்துக்கிட்டு வந்து. இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்குதான்னு இல்லை இல்லை இவர் கடவுள் மறுப்பால் தான், கடவுள்லாம் இவருக்கு பிடிக்காதுன்னு வேற சொல்கிறாரு. யார்? துரைமுருகன் அவர்கள். அதை பொட்டு வச்சுக்கிட்டு வராரு, ஆசீர்வாதத்தோடு வர்றதா சொல்ல வராங்க. இங்கே பதவியேற்பு விழாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கையை கொடுத்துக்கிட்டே போகிறாரு. அந்த காட்சி அப்படியே பாருங்கள். துரைமுருகன் எழுந்து உடனே அந்த உடம்பை அவர் வச்சுக்கிட்டு அவர் வயதுக்கும் உடனே மற்றவங்கள மாதிரி எழுந்திருக்க முடியாது இல்லை, அந்த மாதிரி அவர் த தடுமாறி இப்படி உட்காந்து கை கொடுக்குற அந்த கையை கொடுக்கறதுக்குள்ளாரே சடனாக அதை வந்து அப்படியே பாஸ் பண்ணி பக்கத்தில் போய் செல்வ பெருந்தகைக்கு மற்றவங்க மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஒரு மூத்த தலைவர் இவர். ஒரு இடத்துல எப்படி இது வந்து பிகவிங் இருக்கணும் அப்படின்றது கூட உதயநிதிக்கு தெரியாதா அப்படின்ல தெரியும், தெரிந்தே தான் நகர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் சொல்கிறாங்க. அது அவங்க உட்கட்சி விவகாரம், யாரை வந்து புறக்கணிக்கிறாங்க, யாரை வெளியே அனுப்புகிறாங்க, என்ன ஏது அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இதில் பிரதானமாக ஒரு விஷயம் நம்ம பேச வர்றது என்னன்னா, ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு பிரபலமான ஒரு வலைத்த தொலைக்காட்சியில் தம்பி தமிழன் பிரசன்னா திமுகவில் இருக்கிறவர் ஒரு பெரிய வீர முழக்கமிட்டார். திமுக என்றால் சமூக நீதி, திமுக என்றால் சாதி ஒழிப்பு, திமுக என்றால் பெண்ணுரிமை, திமுக என்றால் இப்படின்னு ஒரு பட்டியல் அப்படியே மூச்சை பிடிச்சின்னு தம் பிடிச்சின்னு கத்தினார். இப்போ திமுக என்றால் சமூக நீதியா அப்படின்னாக்கா, நான் நீண்ட காலமாக இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். திமுகவிற்குள் சமூக நீதி என்பது இருக்கிறதா? அமைச்சரவையில் இருக்கிறதா? கட்சிக்குள் இருக்கிறதா? உலகத்தில் யார் வேணாலும் சமூக நீதியை சொல்லலாம், திராவிடர் நீங்கள் மட்டும் சொல்லிடவே கூடாது. சமூக நீதியினுடைய நேர் எதிரான சனாதனவாதிகள், திராவிட சனாதனவாதிகள் நீங்கள். சமூக நீதிக்கும் உங்களுக்கும் தொடர்பே கிடையாது, ரத்தத்திலே அது உங்களுக்கு கிடையாதுன்னு பல முறை விமர்சனம் பண்ணி இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் யாருக்கு எவ்வளவு சதவீதம், அந்த அந்த விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் அமைச்சரவை கொடுத்துருக்கீங்களான்னு தொடக்கத்திலிருந்து ராவணாவில் பேசிகிட்டு இருக்கிறோம் நம்ம. குறிப்பாக வடக்கே திமுக வெற்றி பெற்றது என்றால் விடுதலை சிறுத்தைகளுடைய முழு ஒத்துழைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கணிசமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தினுடைய அந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இந்த ரெண்டு பெரும் சமூகத்தால் தான் வடக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள். மற்ற ஏரியாலாம் அவ்வளோவா கிடையாது. மேற்கெல்லாம் நிறைய விட்டுட்டாங்க பல பகுதிகள், இன்னும் தெற்கெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் வந்தது. வடக்கு மாவட்டம்னு சொல்லக்கூடிய இந்த வன்னியர்களும் பறையர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய படத்தில் தான் திமுக அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு சமூகத்துக்குமான ஒரு அங்கீகாரம் உள்ளே இருக்கிறதா, போதிய அமைச்சரவைகள் இடம் இருக்கிறதா அப்படின்னு நான் கேட்டிருந்தோம். நம்ம பல முறை பேசியிருந்தோம். அதுக்கு ஒரே அடியாக சாட்டை அடி அடிச்சிருக்கிறாரு ஐயா மருத்துவர் ramadoss. இன்னைக்கு உண்மையிலே வந்து இது ஒவ்வொரு தமிழ் இனமும் ப தமிழ் சமூகமும் எடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு பதிவு, கொண்டாட வேண்டிய ஒரு கருத்து. என்ன கேட்டிருக்கிறார் அப்படின்னா ரொம்ப நேர்த்தியாக போட்டு உடிச்சிருக்கிறார். நேற்று வந்து ஒரு முத நாள் முதலமைச்சர் Stalin அவர்கள் பேசும்போது ஒரு வீரன் என்றும் தியாகி என்றும் அவர் அது பேசியிருந்தார். அதை பற்றி ஒரு பெரிய விமர்சனம் வந்தது. அதுக்கு மருத்துவர் ஐயா ஒன்று மற்றவங்களும் ஒன்று சொன்னாங்க. அதுக்கு திரும்ப ஒரு விளக்கம், அவர் விடாப்பிடியாக இப்படி இருந்துட்டு வந்ததை தியாகம்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், போராடி சட்ட போராட்டம் நடத்தி வெளியில் வந்துக்கிறது தான் தியாகம், போராட்டம் தீரன் வீரன்லாம் சொல்கிறோம் அப்படின்னு விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமாக சேர்ந்து வச்சு ஒரு பெரிய கும்மு கும்மி இருக்கிறார் ஐயா மருத்துவர் ramadoss. முதலமைச்சருக்கு சொல்கிறாரு, மற்றவங்களுக்கு சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நீதிமன்ற கட்டுப்பாட்டின் கீழ் சிறையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக பெயிலுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போல்லாம் அவர் அமைச்சராக தான் இருக்கிறாரு. கொஞ்ச நாள் அப்புறம் வந்துட்டு இலாக்கா இல்லாத அமைச்சர்னு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எட்டு மாதங்களுக்கு பிறகு வந்து இவங்க பெயிலுக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் அரசு தரப்பு இடி அரசு மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் தரப்பில் ஒரு அதிகாரமிக்க அமைச்சராக இருக்கிறார், அதனால சாட்சியங்களை கலைச்சிருவார். இப்போ அதிகாரம் அமைச்சர் எந்த போஸ்டிங்னு இல்லாத கூட இன்னும் அமைச்சர்னு தான் இருக்கிறாரு, அதனால் அவர் சாட்சிகளை கலைக்கக்கூடிய சாத்தியங்கள் நிறைய இருக்குது, பவர் அவங்கக்கிட்ட இருக்குது, அதனால் கலைச்சிக்கிறோட வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு தான் அந்த அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ அமைச்சர் இல்லாத சிறையில் சிறைவாசியாக இருந்துட்டு வெளியில் வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவியா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஐயா மருத்துவர் ramadoss என்ன கேட்குறாரு, நீங்கள் பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது இவர் அமைச்சராக இருக்கிறார் என்பதால தான் அந்த கேள்வி நீதிமன்றத்தில் வச்சு அதனால தான் நாங்கள் வந்து பெயில் கொடுக்கறதுக்கு மறுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்றப்ப இது ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கிறதுன்னு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லிட்டு சிறையிலிருந்து வந்த அதே செந்தில் பாலாஜிக்கு அதே அதிகாரமான ஒரு துறையை எடுத்து கொடுக்குறீங்க. இப்போ அமைச்சர் பதவியில் உட்கார்ந்து கொண்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ண மாட்டார்ன்றதுக்கு என்ன இதுவாக இருக்குது, என்ன உத்தரவாதம் அப்படின்ற கேள்வியை வந்து கேட்டிருந்தார். இது பலரும் கேட்டிருந்தாங்க. இவர் கேட்கறது என்னன்னா, இதை மத்திய அரசும் நீதிமன்றம் நீதித்துறையும் கண்காணித்து அப்படி எதுவும் நடக்கிற பட்சத்தில் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், முதலமைச்சர் அதுக்கு ஒத்துழைக்கணும், இந்த மாதிரிலாம் கேட்டு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து மக்களுக்கு நீங்கள் பகிரங்கப்படுத்தணும் இதை அப்படின்னு. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், இந்த சமூக நீதினு தம்பி பிரசன்னா பேசுனதை நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த சமூக நீதி எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறத விட ஐயா ramadoss போட்டு உரிச்சிட்டாரு. என்னன்னா, மொத்தம் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி முப்பத்தோரு பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதில் வடக்கு மாவட்டங்களில் தான் அதிகபட்சமாக வெற்றி. வடக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மொத்தம் இருபத்தி மூணு பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்துக்கிட்ட இருக்கிறாங்க வன்னியர் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை. இந்த விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆறு அமைச்சர் பதவியை வந்து கொடுக்கணும். மொத்தம் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறாங்க. முதலமைச்சர் தொடங்கி மற்ற எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து முப்பத்து நாலு பேர் இருக்கிறாங்க. முப்பத்தி நாலு பேரை நீங்கள் விகிதாச்சார அடிப்படையில் பிரிச்சிங்கனாக்கா இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்துக்கு ஆறு அமைச்சர் பதவியை வந்து கொடுத்தாகணும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வடக்கு அதிகப்படியாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டிருக்கிற பட்டியல் சமூகம், அது அட்டவணை பிரிவினர்கள். இவர்கள் பாணியில் திராவிடர் பாணியில் சொல்லுவாங்களா, தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னா அந்த சமூகம் பறையர் சமூகம். மொத்தம் இருபத்தி ஓரு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள். விகிதாச்சார அடிப்படையில் வந்துட்டு அவங்க பதினைந்து சதவீதத்துக்கிட்ட இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஐந்து அமைச்சர் பதவியை கொடுத்தாக வேண்டும். இதுதான் சமூக நீதி. பெரியார் சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்கல்ல, திராவிடர் சொல்லிட்டு இருக்காங்களா, அந்த சமூக நீதி இப்படித்தான் இருக்கணும். ஐந்து அமைச்சர் பதவி வந்து பட்டியல் சமூகத்தினருக்கும் ஆறு அமைச்சர் பதவி வந்துட்டு வன்னியர் சமூகத்துக்கும் இருக்கணும். ஆனால் இப்போ விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளோ இருக்கிறாங்கன்னா மூன்று மூன்று அவ்வளோதான். வன்னியர் சமூகத்துக்கு மூன்று அமைச்சர் பதவி, இந்த சமூகத்துக்கு மூன்று அமைச்சர் பதவி இதுதான் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து எப்படி சமூக நீதி ஆகும் என்று தொடர்ச்சியாக நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ என்ன பண்ணியிருக்குது, அதை பூசி மெழுகிற மாதிரி இந்த திராவிடம் ஐயா Stalin என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஐயா ramadoss சொல்றாரு, என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா இரண்டு புதிய அமைச்சர்களை வந்து இப்போ மூன்று அமைச்சர்களை மாற்றி இருக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஒருத்தர் மூன்று பேரை புதுசாக சேர்த்துருக்காங்க, மூணு பேரை எடுத்துருக்குது சேர்த்துருக்காங்க. சேர்த்துருக்கிறதுல வந்து கோவி செழியன், முனைவர் கோவி செழியன் என்பவர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். இன்னொருத்தர் வந்துட்டு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். ஆக நான்கு அமைச்சர்கள், அந்த பக்கம் நான்கு அமைச்சர்கள், இந்த பக்கம் நான்கு அமைச்சர்கள். நாங்கள் விகிதா சமூக நீதி எப்படி கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுறதுக்காக அவர் பார்க்குறாங்க, பூசி மெழுகி இருக்கிறாங்க அப்படின்னு ஐயா ramadoss சொல்கிறாங்க. இதுலேயும் என்னன்னாக்கா சமூக நீதி இது கிடையாது, ஆறு கொடுத்தாகணும் நீங்கள், பெரிய துரோகம் இதுன்னு. இன்னொரு விஷயம் இதில் என்னன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஐயா ramadoss அவர்கள் சொல்கிறாங்க, எழுபத்தி ஒன்றில் தான் வந்துட்டு அன்னை சத்தியவாணி முத்தும் வந்து வேளாண் துறை அமைச்சராக இருந்தாங்க திமுகவில். திமுக அமைச்சர் முதல் காலகட்டம் அண்ணா இதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த வரப்ப அன்னை சத்தியவாணி முத்து வேளாண் துறை, ஓபி ராமன் வந்து மின்சாரத்துறை இருந்தாங்க. இது எதுவுமே வந்துட்டு அந்த முதல் ஒரு ஐந்து இடம்னு சொல்லுவாங்க, அமைச்சர் பதவியில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதில் மின் மின் வாரியெல்லாம் மின் மின்சாரத்துறையெல்லாம் வந்துடும், வேளாண் துறையெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தான் வரும். இருந்தாலும் அது ஒரு பெரிய பதவியாக இருந்தது, கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அட்டவணை பிரிவினருக்கு வந்து இப்படியான ஒரு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பதவி கூட இல்லவே இல்லை. எத்தனை வருஷம், ஐம்பத்தி மூணு வருஷமாக. நல்லா கேட்டுக்குங்க திராவிடவாதிகளே, மக்களே, ஐம்பத்து மூன்று வருஷமாக மிகப்பெரிய பதவி, கொழுத்த பதவின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மடி நிறைய பணத்தை கட்டின்னு சுத்துற துறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான இது இவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அது என்னன்னு தெரியல. அதுதான் ஐயா ramadoss அவர்கள் சொல்றாரு, இந்த பட்டியல் சமூகத்துக்கு இப்படியான பதவிகள் முதல் ஐந்து இடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் பதவிகளை இவங்களுக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்கவே இல்லை. முதல் ஐந்து இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்புறம் பொ நிதித்துறை, பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, இப்படியெல்லாம் வரும். அதில் இந்த முதல் ஐந்து இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான துறைகள்லாம் அவங்களுக்கு கொடுக்கல, இது வரைக்குமே கொடுக்கல. சரி, முதல் மூன்று இடத்த கூட இல்லை, முதல் ஐந்து இடத்துல கூட அவங்க இல்லை. இது எந்த விதத்தில் வந்து சமூக நீதியாக இருக்குன்னு கேட்டிருந்தோம். இப்போ அதையும் பூசி மெழுகிற விதமாக இந்த முனைவர் கோழி கோவி செழியன் அளவுக்கு உயர்கல்வித்துறை பொன்முடி எடுத்துட்டு அந்த இடத்துல உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராக முதன் முதலாக இப்போ கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சமூக நீதி என்ற இந்த போர்வையில் வந்துடாது. இந்த இந்த பம்மாத்து வேலை ஐயா ramadoss ramadoss அவர்கள் சொல்றது, இந்த பம்மாத்து வேலை இதிலெல்லாம் வராது. இது நீ ஆறு அமைச்சர்களை கொடுத்துட்டு இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளை கொடுத்துருக்கணும். இப்போ செய்கிறது மிகப்பெரிய துரோகம் செய்துட்டு இருக்கிற இந்த இரு பெரும் சமூகத்துக்கு இது வந்து சமூக நீதி பட்டியலில் வராது, சமூக நீதி சாதனையிலும் வராது, வேதனையில தான் இருக்கும். இதை தான் நம்ம ஐயா ramadoss அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க. இது காலங்காலமாக பலரும் பேசிட்டு அழுத்தமாக பேசக்கூடிய தலைவர்கள் இல்லை. இப்போ ஐயா மருத்துவர் ramadoss கேட்டிருக்க இந்த கேள்விகளை எல்லாம் யார் கேட்டிருக்க வேணும்னா நம்ம மதிப்புக்குரிய முனைவர் தொல் thirumavalavan இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், அவர் கேட்டிருக்கணும். இந்த கணக்கெல்லாம் புள்ளி விவரத்தை போட்டு எங்களுக்கு எங்களுக்கு வந்து இருபத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த இருபத்தோரு பேருக்கு நீங்கள் விகிதாச்சார அடிப்படையில் ஐந்து அமைச்சர்கள் கொடுத்துருக்கணும். அப்படி எதுவும் கொடுக்கல, மூன்று தான் கொடுத்துருக்கீங்க. அதுவும் முக்கியத்துவம் இல்லாத இந்த பதவி, ஒரு நல்ல பதவி, இந்த இந்த முதல் ஐந்து இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரமிக்க பதவி அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை, இது வரைக்குமே நீங்கள் கொடுக்கல. இதெல்லாம் சமூக நீதியாக, இதெல்லாம் வந்து திராவிட சனாதனம்னு சொல்கிறோமே அது இதை தான் சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஐயா thirumavalavan அவர்கள் கேட்டிருக்கணும். கேட்கறது யார் கேட்குறாங்க? பட்டியல் சமூகத்துக்காக ஐயா ramadoss அவர்கள் கேட்குறாங்க. பன்னியர் சமூகத்தை சேர்ந்ததா? சாதி வெறியர்னு சொல்லிக்கிறீங்கல்ல, சாதி வெறி, அந்த சாதி வெறியர் தான் பட்டியல் சமூகத்துக்காக கேட்குறாரு. நாங்கள் வந்து சாதி வெறிக்கு அப்பால் பட்டம்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து மூடிக்கிட்டு திமுகவுக்கு கொடி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இந்த இடத்துல வருதா இல்லையா நியாயமான ஒரு கோபம் வருதா இல்லையா எல்லாருக்கும்? இத்தனை கேள்விகளும் மருத்துவர் ramadoss அவர்களுக்கு பதிலாக தோழர் thirumavalavan கேட்டிருக்கணும். கேட்டு இதுதான் எங்களுடைய உரிமை, இதுதான் எங்களுக்கான இது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு முழக்கம் விட்டுட்டு அப்புறம் வந்து காலம் வர்றப்ப கேட்பேன்னு சொல்றது. இப்போ வந்து என்னன்றீங்க, அடுத்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து, அதாவது இப்போ வந்து பவள விழா இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் போனாங்கனாக்கா உங்களுக்கு நூற்றாண்டு விழா திமுக தொடங்கி நூற்றாண்டு விழாவின் போதும் கூட திமுக தான் ஆட்சியில் இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் எப்போ முதலமைச்சராக வருவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் தோழர் thirumavalavan தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு உள்ளிட்ட எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் எப்போ திமுக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியே இல்லைங்களே. கனவுல கூட வராது உங்களுக்கு. படுத்துட்டு கனவை கட்டு பார்க்கலான்னா கூட முடியாது. அங்கேயும் பிளாஸ்டிக் சேர் தானே வந்து நிற்கும். இது எந்த விதத்தில் நீங்கள் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் போதும் வந்து இந்த திமுக தான் இருக்கணும்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அப்படி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் திமுக தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து முதலமைச்சர் கனவுனா அது எந்த விதத்தில் வரும்? இன்பநிதி தான் முதலமைச்சர்னு நீங்கள் சொல்லணும். இன்பநிதிக்கு ஒரு வேளை வாரிசு வந்தாலும் அவங்க தான் முதலமைச்சர்னு வரும்பொழுது நீங்கள் எப்படி வர முடியும்? திருமாவளவனோ திருமாவளவனுக்கு வாரிசாக இருக்கக்கூடிய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய யாருமே அதில் வர முடியாது. இவர்கள்கிட்ட இந்த திராவிட சனாதனவாதிகள்கிட்ட நீங்கள் இதெல்லாம் எ எதிர்பார்க்கவே முடியாது. ஆரிய சமா ஆரிய சனாதனம் கூட இதெல்லாம் வந்து மாற்றி நிறைய மாறிடுச்சு மாறிடுச்சு மாறிக்கிடுச்சு. அதுவும் இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்னும் மாறாமவே இருக்கீங்களே திராவிட சனாதனவாதிகள். இதில் எப்படி வந்து தோழர் thirumavalavan தனக்கான கனவை நிறைவேற்றிக்க போறாரு தெரியலையே. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, கேட்டிருக்க வேண்டியது மருத்துவர் தோழர் thirumavalavan கேட்டிருக்க வேண்டும். ஆனால் கேட்கறது யாருன்னா மருத்துவர் ramadoss. அவரை சாதி தலைவர்னு ஒரு விஷயத்தை போட்டு இன்னும் பின்னி பிணைஞ்சு வந்துட்டு இருக்கிறீங்க. பட்டியல் சமூகத்துக்கு இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு இது வந்து நீதி கிடைச்சிருக்க வேண்டும். முதல் ஐந்து இடத்துக்குள்ள மூன்று இடத்துக்குள்ள நீங்க கொடுக்கணும். அதாவது துணை முதலமைச்சர் பதவி நீ பட்டியல் சமூகத்துக்கு கொடுன்றார் மருத்துவர் ramadoss அவர்கள். இதுதான் முதல் மூன்று இடம். முதல் மூன்று இடம் முதலமைச்சர். அதுக்கு அடுத்தது அமைச்சரவை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கூட முதலமைச்சரை விட்டுட்டு நீதித்துறை, பொதுப்பணித்துறை, துணை முதலமைச்சர் பதவி, இந்த மூணு விஷயத்தை சொல்லலாம். இந்த முதல் மூணு இடத்துல நீங்கள் வந்து நேரடியாக இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு நீங்கள் துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்துருக்கணும்னு சொல்றாரு. அது தவறுனா அஞ்சு இடத்துக்குள்ளாவது நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை, உப்பு சப்பு இல்லாத ஒரு தொகை. இப்போதான் முதல் முறையாக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து ஒரே ஒருத்தரை வந்து கோவி செழியன் என்கிறவரை உயர்கல்வித்துறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது கூட பொன்முடி மேல அவர் மேலே ஏகப்பட்ட புகார், ஏகப்பட்ட சிக்கல், இன்னும் வழக்கு விவகாரம் நிறைய தொங்கிக்கிட்டு இருக்கு தலைக்கு மேலே. அதனால சரி அவரை மாற்றி வச்சுட்டு இவரை கொடுப்போம், கோவி செழியன் அவருக்கு கொடுப்போம், இந்த ஊரெல்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க, சமூக நீதியை பற்றி நம்ம பேசினா உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்குறாங்க, அதனால் அதை சகிச்சுக்கிறதுக்காக வேண்டி இவருக்கு வந்து உயர்கல்வித்துறையை கொடுப்போன்னு இப்போ தான் உயர்கல்வித்துறையை எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஆனால் இது இல்லை சமூக நீதி இன்னும் இருக்கிறது என்கிறார் மருத்துவர் ramadoss. அதுக்கு என்ன சொல்ல போறார் தோழர் thirumavalavan? திமுகவில் சமூக நீதி இருக்கிறது என்கிறாரா இல்லை என்கிறாரா? வெளிப்படையாக பேசணும். இந்த அமைச்சரவை, புதிய அமைச்சரவை மா ஏற்றதில் இந்த சமூக நீதி பின்பற்றப்பட்டிருக்கிறதா? முதல் ஐந்து இடங்கள் வந்து பட்டியல் சமூகத்துக்கு இருக்கிறதா? மருத்துவர் ramadoss அவர்களை கேட்பதை போல thirumavalavan இனிமேலாவது கொஞ்சம் சத்தம் போட்டு கேட்கணும்.
ஏன்னா முதல் ஒரு ஐந்து இடத்துக்குள்ளே வரணும் இவங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். முதல் ஐந்து முதன்மை படிநிலைன்னு இருக்குது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நிதித்துறை, அதுக்கப்புறம் வந்துட்டு பொதுப்பணித்துறை, உயர்கல்வித்துறைன்னு இப்படி வரும் வரிசையாக வருது மேலேருந்து கீழே வரைக்கும். மீதெல்லாம் போக போக இருக்க உள்ளாட்சித்துறை நிர்வாகம் இருக்குல்ல, இதெல்லாம் முக்கியத்துவ முக்கியமான இடங்கள். இந்த முதல் ஐந்து இடங்களுக்குள்ளாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நீங்கள் அமைச்சரவையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை இவர் வலுவாக இனிமேல் சத்தம் போட்டாது பேசுவாரா இருக்குது. நிறைய இந்த புதிய பதவியேற்பு கூத்துக்கு மத்தியில் இவ்வளோ விஷயங்களும் நடந்திருக்குது. ஐயா ramadoss அவர்கள் போட்டு முளைச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் நான் தொடக்கத்தில் சொன்னல, இந்த நாள் இந்த நட்சத்திரம், அதாவது சிம்ம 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 ராசிக்கு உண்டான நாள், மக நட்சத்திரத்துக்கு உண்டான இது, சூரியனுக்கான நாள் இது, ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரம் அதை பார்த்து எடுத்திருக்கிறாங்க. அது வந்து அவ்வளவு நல்லதாக இல்லை. நாள் நல்ல நாள் தான், பதவி ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நல்லதாக இருக்க முடியாது. நிறைய நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது இருக்குது, சமாளிக்க முடியாத திணற வேண்டியது இருக்கும். போதுமான சப்போர்ட் வந்து பல இடத்துலேருந்து கிடைக்காது. நிறைய குடைச்சல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். யாருக்கு இவ்வளவுன்னு சொல்ல வராங்கனாக்கா, யார் பதவி ஏற்றுக்கிட்டாங்க புதுசாக இந்த துணை முதலமைச்சர்ன்றதை, அதை வச்சு நிறைய வந்து சரியில்லாத நாளாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக தான் சொல்கிறாங்க. அது அந்த வார்த்தையை நம்ம சொன்னால் இவங்களுக்கு கோபம் வந்துடும். ஜாதகம் பார்க்குறாங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இதெல்லாம் வந்து சரியில்லாத நாள்னு ஜாதகத்துலையும் சொல்லியிருக்காங்க. நிறைய குடைச்சல் இருக்கும். மைத்துனர் வகையில் வகை அந்த வகை மைத்துனர் வழியில் வந்து பெரிய அளவில் சப்போர்ட்டெல்லாம் இருக்காது, நேரடியாக வலுவாக இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாளுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசிக்காரர்கள் எடுத்தது நாள் மட்டும் நல்ல நாள்னு பார்த்து போயிட்டாங்களே ஒழிய இவர்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்கணும் இல்லை, அது பார்க்கல. உகந்தது நாள் இல்லை, உகந்த இது இல்லை, நிறைய நெருக்கடிகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.